இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜெர்சி மாடு வளர்த்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸுமே ரொம்ப கம்மி. நம்மளுக்கு ஓரளவு அதிக லாபம் இல்லைனாலும் ஓரளவு டீசெண்டான ப்ராஃபிட்டோட பண்ணையை வந்து லாஸ் இல்லாமல் எடுத்துகிட்டு போகலாம். அது என்ன கான்செப்ட்னா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் மாடு நல்லா இருபது லிட்டர் அந்த மாதிரி கறக்கணும்னா நம்மளுக்கு குறையாம ஒன் லேக் கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு போட வேண்டி இருக்கும். ஆனால் ஒரு நல்ல ஜெர்சி மாடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரத்துலேருந்தே நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும், சரிங்களா? அப்படி கற கிடைக்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு எட்டு ஒன்பது பத்து அந்த அளவில் பார்த்தீங்கன்னா காலையில் கறவை திறன் இருக்கும், மாலையில் எட்டு லிட்டர். என்ன ஒன்று ஒரு மூணு மாதம் ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஹெச்எஃப்ன்றது ஆறு மாதம் இருக்குது, சரிங்களா? ஓவராலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜெர்சி மாடில் வந்து மெயின்டெனன்ஸுமே கம்மி. நம்ம கொடுக்கக்கூடிய தீவனத்தை ஓரளவு ஆவரேஜாக கொடுத்தாலும் அதோட கறவையை வந்து ஃபுல்லாக கொடுக்கும். ஆனால் இதே ஹெச்எஃப் மாட்டுக்கு பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம், சரிங்களா? இப்போ பொதுவாகவே ஜெர்சி மாடுகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு தன்மை, அதே மாதிரி கறவையோட பாலோட தரம், இது மாதிரி விஷயங்கள் நல்லா இருக்கும். அதிகமாக மருத்துவ செலவும் வைக்காது, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் பேசிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இது இருக்கக்கூடியது தான். அதே நம்ம ஒரு பண்ணையை எடுத்துகிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா ஒன்ஸ் இல்லை இப்போ எல்லாருமே ஜெர்சி மாடு பண்ண ஸ்டார்ட் அப் பண்ணணும்னா முதல்ல செய்ய வேண்டியது என்னென்னா ஒரு ரெண்டு மாடு வளர்த்திக்கோங்க, ஓகேங்களா? எப்பயுமே நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், எதையுமே சின்ன அளவில் ஆரம்பித்து லாபம் கரெக்டாக இருக்கா, மெயின்டெனன்ஸ் உங்களால் செய்ய முடியுதான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து அதை பெரிய அளவில் எடுத்துகிட்டு போக, சரிங்களா? இப்போ வந்து நாம் இப்போ பர்சனலாக எனக்கு தெரிஞ்சு நான் வேலையிலேருந்து வந்தேன்னா ஸ்டார்ட் அப் பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஜெர்சி மாடு வாங்கி வளர்த்தவங்க ஒரு முப்பதாயிரத்தில் அஞ்சு மாடு நீங்கள் வளர்த்துனாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாடு முப்பதாயிரத்துக்கு அந்த விலையில் தேர்ந்தெடுத்தாலுமே உங்களுக்கு அஞ்சு மாடு பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு வரும்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாடுகளை வந்து நம்ம ஜெர்சி மாடுகளை நல்லா தரமான மாடுகளே வாங்கிக்கலாம், சரிங்களா? ஆனால் நம்ம ரெண்டு மாடு இப்போ ஒரு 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 லட்சம்னு போட்டால் ரெண்டு ஜெ ஹெச்எஃப் மாடு தான் வரும். ஆனால் அங்கே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் அஞ்சு ஜெர்சி மாடு இன்வெஸ்ட்மெண்ட்டு முடியுது. நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மி தான், சரிங்களா? அப்படி அஞ்சு மாடு வாங்கும்போது ஒன்றும் அதிகமாகலாம் கறவைக்கு போகாதீங்க. காலையில் ஒரு எட்டு லிட்டர் கறக்கிற மாதிரியும் மாலையில் ஒரு ஆறு லிட்டர், எவ்வளோ வேணால் அதிகமாக கறக்கட்டும், நம்மளுக்கு கால்குலேஷனுக்கு பார்த்திங்கன்னா டோட்டலாகவே கம்மியாகவே போடுங்க, சரிங்களா? ஏன்னா கம்மியாக போட்டால் தான் நம்மளுக்கு வரக்கூடிய லாபம் கரெக்டாக இருக்கான்னு தெரியும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுகள் அப்படின்னாவே மேய்ச்சல் முறையில் வளர்த்திக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற வயலில் பார்த்திங்கன்னா அதிகமாக பார்த்திங்கன்னா சவன் செய்யாமல் இருக்காங்களா, புற்கள் இருந்துகிட்டே இருக்கும். அங்கே கட்டினா கூட அழகாக மாடுகள் மேய்ஞ்சிரும், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா எட்டு ஆறு லிட்ரு அந்த ரேஞ்சில் பார்த்திங்கன்னா எல்லா மாடுமே வச்சுக்கோங்க. ஒரு மாடு பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு நாளைக்கு பதினாலு லிட்டர் கறவை இருக்குது. அஞ்சு மாடு சேர்த்தனா ஒரு நாளைக்கு எழுபது லிட்டர் பால் இருக்குங்க தாராளமாக. அஞ்சு மாடுகள் ஒரே முட்டுக்கா வாங்கிக்கலாம். இந்த அஞ்சு மாடு பால் குறைஞ்ச உடனே அடுத்த அஞ்சு மாடு வாங்கிக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி கறக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எழுபது லிட்டர் இருக்குது, குறையாமல் முப்பது ரூபா அந்த ஜெர்சி மாட்டோட பால் விலை வரும். ஆனால் இவங்க பால் விலையை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டாப் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபான்னு சொல்லியிருந்தா அதுக்கு கீழே இறங்க இறங்க நம்மளுக்கு லாபமும் குறையும், சரிங்களா? அப்படி முப்பது ரூபா அந்த விலை விகிதத்தில் வரும்போது ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா அதோட வருமானமாக இருக்கக்கூடிய அந்த அஞ்சு மாடோட வருமானம் என்பது ரெண்டாயிரத்தி நூறுரூவா இருக்கும், சரிங்களா? நாம் அதுக்கு அட கொடுக்கக்கூடிய அடர்த்தீவனம் இப்போ ஒன்றும் இல்லை, மக்காச்சோளத்தை நம்ம வயல்லே விளைய வச்சு எடுத்து வச்சுக்கணுன்னா லாபம் நம்மளுக்கு சேர்ந்து வரும், சரிங்களா? ஆனால் நம்ம எல்லாம் வாங்கி தான் போடுறோம். ஒரு எழுபது ரூபாய்க்கு ஒரு நேரத்துக்கு அடர்த்தீவன செலவு ஜெர்சி மாட்டுக்கு பண்ணால் போதும். இதோட குறைச்சி பண்ணால் கூட போதும். நான் ஒரு எழுபது ரூபா ஆவரேஜாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு நேரத்துக்கு ஒரு வேளைக்கு மாட்டுக்கு தண்ணி விடுவோங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நேரத்தில் அடர்த்தீவன செலவாக இருக்கட்டும், சரிங்களா? உங்கள்கிட்ட எவ்வளோ சொன்னால் ரெண்டாயிரத்தி நூறுரூவா அதுக்கு ஆகக்கூடிய வரக்கூடிய வருமானமாக இருந்தது. இப்போ அடர்த்தீவன செலவு பார்த்திங்கன்னா எழுபது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு வேளைக்கு ஒரு நாளைக்கு தண்ணி காட்டுவீங்க. அப்படி பார்க்கும்போது இரநூத்தி பத்து ரூபா பார்த்தீங்கன்னா மூணு வேளைக்கு ஆகக்கூடிய அடர்த்தீவன செலவு இரநூத்தி பத்து ரூபா ஒரு மாட்டுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் டோட்டலாக இப்போ எப்படின்னா அஞ்சு மாட்டுக்கு இரநூத்தி பத்து ரூபா அப்படின்னு போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு ஐந்து மாடுகளுக்கு ஆகக்கூடிய அடர்த்தீவன செலவாக இருக்கும். வந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா. உங்களுக்கு ஓப்பனாகவே தெரியும். அப்படின்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா நம்ம ஒன்றும் இல்லை. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கணக்கில் எடுக்கப்படாதது பார்த்தீங்கன்னா உலர்த்தீவன செலவை நான் எடுத்துக்கல. என்ன பர்பஸ்னால் நம்ம உலர்த்தீவனம் பசுந்தீவனம் இதெல்லாம் கணக்கில் எடுக்காததுக்கு காரணம் என்னென்னா நம்மக்கிட்ட அது ஆல்ரெடி ப்ரிப்பேர்டாக இருக்குது, சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து மழை இருக்குது, இப்போ எப்படி ஒரு வயல் சோளத்தட்டு இருக்குது, அதை அறுத்து நம்ம உலர்த்தீவனத்துக்கு மேலே இதுக்கு மேலே உபயோகப்படுத்த போகிறோம். ஏன்னா அதிகமாக நஷ்டம் ஏற்படுது இந்த வைக்கோலால். அதனால் வந்து இப்போ வந்து உலர்த்தீவனத்துக்கு வந்து நம்ம வந்து சோளத்தட்டு நல்லா வளர்ந்துருக்கு, அதை அறுத்து வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்க போகிறோம். அதனால் உலர்த்தீவன செலவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குறைவு. அதே மாதிரி பசுந்தீவனமும் மாட்டுக்கு ஆரமாக, ஏன்னா ஒரு அஞ்சு மாடு தான் அப்படின்ற ரேஷியோவில் இருக்கும்போது பசுந்தீவனமும் ஆரமாக வச்சுக்கிறோம். ஜெர்சி மாட்டை பொறுத்த அளவுக்கு ரொம்ப கொட்டணும் அப்படின்ற அளவுக்குலாம் இல்லை, ஓரளவு அது எவ்வளோ சாப்பிடுதோ அந்த அளவு நம்ம நோட் பண்ணி கொட்டிட்டா போதும். ஒன்றும் இல்லை, நம்ம எப்படியும் மிஷினில் வந்து தட்டை நறுக்கி தான் கொடு கொடுக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை தக்காளி பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குவான்டிட்டியில் கால்குலேஷன் பண்ணும்போது ஒரு ஒன்றரை ஒன்றரை பாக்ஸ் கொடுத்தா பார்த்திங்கன்னா ஆரமாக இருக்கும். ரெண்டு வேளைக்கு கொடுத்தா நம்மளுக்கு பெருசாக தெரியாது, சரிங்களா? இதுக்கு வேண்டிய இட வசதி இருந்தால் நம்மளுக்கு போதுமான ஒன்று, ஓகேங்களா? என்ன ஒன்றுனா ஜெர்சி மாட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு லாஸஸ் அதிகமாக ஆகாது. ஏன்னா மாட்டுக்கு செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் குறைவு. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் அஞ்சு மாடு வாங்க முடியும்னு கேட்டால் தாராளமாக வாங்கலாம், சரிங்களா? அப்படி வாங்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய லாபத்தில் பாதிக்கு பாதி, இப்போ எப்படின்னா பாதி மாட்டுக்கு பாதி வீட்டுக்குன்ற மாதிரி ஆயிரத்தி நூறுரூவா அந்த ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா அதோட கறவை திறன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னது பார்த்தீங்கன்னா எட்டு லிட்டரு காலையில், மாலையில் ஆறு லிட்டர், சரிங்களா? இதுக்கு ஒரு சில மாடு முன்ன பின்ன அதிகமாக கறக்கும், ஒரு சில மாடு குறையும். அதனால நம்மளோட லாபமும் முன்ன பின்ன தான் இருக்குது, சரிங்களா? நான் டோட்டலாக கால்குலேஷனுக்காக இப்படி சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஆனால் கட்டாயமாக ஒரு காலத்தில் ஜெர்சி மாடை வளர்த்து தான் போகிறேன். என்ன ரீசன்னா நம்மளுக்கு மெயின்டெனன்ஸுமே கம்மி, ஓரளவு அடர்த்தீவன செலவுமே குறைவாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்றுகள் கன்றுகளும் நம்ம வந்து வளர்த்துறதுக்கு இன்ட்ரெஸ்டட் இல்லை. ஏன்னா மாடு வச்சிங்கன்னா மாட்டு மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு மூன்று கன்றுக்குட்டி ஒரு மூணு கன்றுக்குட்டிக்கு கொடுக்குற தீவனத்தை ஒரு மாட்டுக்கு கொடுத்துட்டிங்கன்னா பாலை கறந்துட்டு போயிடலாம். அதுதான் ஃபேக்ட்டு, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த மெத்தடையும் நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயம், ஒன்று மாடுகள் ஃபுல்லாக ஜெர்சியாக மாற்றணும். செகண்ட் இன்னொன்று விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலை வந்து டைரக்ட் கஸ்டமர்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்த்தலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ். ஏன்னா ஜெர்சி மாடாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா பாலோட தரம் நல்லாயிருக்கும். டைரக்ட் கஸ்டமர்கிட்ட எடுத்துகிட்டு போகும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும், வாங்குவாங்க. ஏன்னா ஓகேங்களா, ஹெச்எஃப்னா தான் அந்த பால் தண்ணி மாதிரி இருக்குது, இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் ஜெர்சியில் வந்து இந்த பிரச்சனை இருக்காது, சரிங்களா? ஓகேங்க, பாதிக்கு பாதி அப்படின்றது ரியலாக ஜெர்சி மாட்டில் கிடைக்கும். பட் பசுந்தீவனம் உலர் தீவனம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி சின்னதாக ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணி பாருங்கள். இல்லைனா ரெண்டு மாடு மூணு மாடு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் நீங்கள் அதுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணுறதோ குறைச்சிக்கிறதோ உங்கள் விருப்பம், சரிங்களா? ஓகேங்க, அந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அதே மாதிரி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் பிரயோஜனமாக இருந்ததா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, சரிங்களா? ஓகேங்க, நன்றி, வணக்கம்.